Hi friends, welcome to our channel. Sink நிறைய பாத்திரங்கள் வழிஞ்சுக்கிட்டே இருந்தாலும் சரி, கைவலிக்க தேய்ச்சி கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இன்னும் முக்கியமாக நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்கக்கூடிய டைல்ஸில் எவ்வளோ உப்பு கரை படிஞ்சிருந்தாலும் சரி, சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் நாம் தங்கம் போல் மின்ன வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். நாம் எப்பயாவது கோதுமை மாவு யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜலிச்சு தான் யூஸ் பண்ணுவோம். ஜலிக்கிறதுக்காக பெரிய முறமோ அல்லது பெரிய பெரிய பாத்திரங்களோ எடுத்து தான் ஜலிச்சு வச்சு நம்ம சின்ன பாத்திரத்தில் கொட்டி அதை யூஸ் பண்ணுவோம். இப்போ நாம் காமிச்ச மாதிரி ஒரு கப்புக்கு ஜலிக்கணும் அப்படின்னா அந்த மாவை அப்படியே எடுத்து ஜல்லடையில் வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு எடுத்தாவே போதும். ரொம்ப ஈஸியாக நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட மாவு வெளியே கொட்டவே கொட்டாது. நம்ம எந்த பாத்திரத்தில் மாவு பிசைகிறோமோ அந்த பாத்திரத்திலேயே நாம் ஜலிச்சு எடுத்துக்கலாம். நாம் எப்போவுமே சப்பாத்தி செய்யும்போது சப்பாத்திக்காக இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு எடுத்து வச்சுருப்போம். இப்போ நான் மூணு சப்பாத்திக்காக தேய்ச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்மக்கிட்ட இருக்கிறதுலையே ஒரு பெரிய கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி மூணு சப்பாத்திக்கு தேய்ச்சி வச்சுருக்கிறதால இந்த மூணு சப்பாத்தியையும் இந்த கடாயில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். பொதுவாக நம்ம சப்பாத்தி போடணும் அப்படின்னா தோசைக்கல்லில் தான் போட்டு எடுப்போம். அதுவும் ஒவ்வொன்றா தான் போட்டு போட்டு எடுப்போம். ஆனால் ரொம்ப ஈஸியாக ஒரே நேரத்தில் மூணு சப்பாத்திகளை நாம் செய்ய முடியும். இந்த மாதிரி சப்பாத்தி செய்கிறதால அந்த மாவு சரியாக வேகுமா, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா, இது சாஃப்டாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும் இந்த சப்பாத்தி. உங்களுக்கு நான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக வெந்த உடனே நம்ம திருப்பி போட்டுக்கணும். எப்போவுமே நம்ம சப்பாத்திக்கு எண்ணெய் தேய்ச்சி எடுத்தோன்னா கொஞ்சமாக நம்ம தோசைக்கு தடவக்கூடிய அந்த துணியை வச்சு இந்த மாதிரி தொட்டு தொட்டு எடுத்தாவே போதும், சப்பாத்தி சூப்பராக வேக ஆரம்பிக்கும். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி அமுத்தி கொடுத்தோன்னா நார்மலாக நம்ம தோசைக்கல்லில் இருக்கக்கூடிய சப்பாத்தி எப்படி நமக்கு உப்பி வருமோ அதே மாதிரி நமக்கு உப்பி வர ஆரம்பிக்கும். இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு தட்டில் வச்சு காமிக்கிறேன். நாம் எங்கேயாவது குழந்தை குட்டிங்களோட வெளியே போகிறோம் அல்லது நம்ம பேச்சுலராகவே ஏதாவது ரூமில் இருக்கிறோம் அப்படின்னா கூட தோசைக்கல்லே இல்லாமல் ரொம்ப எளிமையாக ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சுக்கலாங்க. இப்போ சப்பாத்தி நம்ம கையில் எடுத்தால் கூட ரொம்ப சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டிலையே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடும் நமக்கு. நம்ம சாரீ வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த சாரியை நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இந்த சாரியை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் ரொம்பவே அழகாக இருந்தது. நாம் ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னா நமக்கு அட்டை மாதிரி ஒன்று கிடைக்கும். இந்த அட்டையில் கொஞ்சம் இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன பீஸ் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சா போதும். அதே சமயத்தில் சாரியையும் இந்த மாதிரி நல்லா விரித்து வச்சுக்கணும். நாம் அட்டையை வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சாரியை மடித்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மடிப்பாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு தேய்ப்பும் தேய்ச்சி விடணும். கை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டாவே போதும். இப்போ ஃபுல்லாகவே சாரியை இந்த அட்டையை வச்சு நல்லா இந்த மாதிரி மடித்து எடுத்தாச்சு.
இப்போது அட்டை ஃபுல்லாகவே நமக்கு சாரிக்கு உள்ளே தான் இருக்குது. அதே சமயத்தில் வெளியே நம்ம கை வச்சு ஒரு முறை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். சாரிக்கு உள்ளே இருந்த அட்டையை நம்ம வெளியே எடுத்து பார்க்கும்போது மடிப்புகள் நமக்கு அப்படியே தெரியும், ரொம்ப கிளியராக தெரியும். எந்தெந்த இடத்துல நம்ம மடிச்சிருந்தோமோ அது நமக்கு அப்படியே தெரியும். இப்போது நமக்கு சாரிக்கு மடிப்பு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம நார்மலாக ஒரு சாரியை கரெக்டான ஃப்ளீட்டுக்கு எடுக்கணும் அப்படின்னா அயன் பாக்ஸ் வச்சு கூட தேய்ப்போம், அல்லது நம்ம ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு கூட ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். சாதாரணமாக நம்ம கையில் வச்சு ஃப்ளீட்ஸ் எடுத்தோன்னா மேக்ஸிமம் நம்ம நாலுலேருந்து அஞ்சு ஆறு ஃப்ளீட்ஸாக நம்மளால் எடுக்க முடியும். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்தோன்னா மினிமம் நாம் எட்டு ஃப்ளீட்ஸ் வரைக்கும் கூட சாதாரணமாக எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த சாரியில் எவ்வளோ ஃப்ளீட்ஸ் இருக்குன்னு. கடைசியாக இருக்கக்கூடிய ஃப்ளீட்டை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துக்கலாங்க. நமக்கு கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏதாவது சாரிக்கு நீங்கள் ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுறீங்க, சாரி ரொம்ப வெயிட்டாக இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்து வைக்கலாம். அதே சமயத்தில் அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. முதல்லையே நம்ம கை வச்சு மடிப்பு கொடுத்துருக்கதால அந்த மடிப்புகள் எல்லாமே அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கொஞ்சமாக எலுமிச்சை பழங்கள் எடுத்திருக்கிறேன். இந்த எலுமிச்சை பழங்கள் எல்லாமே கொஞ்சம் முன்னாடி வாங்கின எலுமிச்சை பழங்கள் எல்லாமே நல்லா காஞ்சு போயிடுச்சு. இந்த காஞ்சு போன எலுமிச்சை பழங்களை நம்ம ஜூஸ் போட்டு குடித்தா கூட கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கத்தான் செய்யும். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் இந்த காஞ்சு போன எலுமிச்சை பழங்களை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இதில் இருக்கக்கூடிய நல்ல எலுமிச்சை பழங்களை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏழு எட்டு எலுமிச்சை பழங்கள் இருந்தது. இதில் நாலு எலுமிச்சை பழங்கள் தான் ரொம்ப காஞ்சு போயிடுச்சு. மிச்சமாக இருக்கக்கூடிய நல்ல எலுமிச்சை பழங்களை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நாம் இதில் தண்ணி எதுவும் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நாம் இதை வச்சு நல்லா அரைச்சி எடுத்தாவே போதும். நாம் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த எலுமிச்சை பழங்களை ஒரு பவுலில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போ ஃபுல்லாகவே நான் அந்த பவுலில் எடுத்து போட்டுக்கிட்டேன். இதில் ரெண்டு டீஸ்பூனுக்கு நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூனுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூனுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. உங்ககிட்ட கோதுமை மாவு இல்லைன்னா இதுக்கு பதிலாக கோலப்பொடி இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பாத்திரம் பாருங்கள், ரொம்பவே கருத்து போயிருக்கு. இது ஒரு இட்லி பாத்திரம் தான். இந்த இட்லி பாத்திரத்துக்கு கீழே நம்ம தினமுமே தண்ணி யூஸ் பண்ணி இட்லி வேக வைக்கிறதால அதில் இருக்கக்கூடிய அந்த உப்பு கரையெல்லாம் அப்படியே படிஞ்சிட்டு இருக்கும். நாளடைவில் நம்ம பார்க்கும்போது இந்த பாத்திரம் ரொம்ப கருத்து போயிடும் நமக்கு.
முதல்ல நம்முடைய கை வச்சே அதை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பாஞ்சு ஒன்று எடுத்து அதில் கொஞ்சமாக பாத்திரம் தேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணுற சோப்போ அல்லது ஜெல்லோ கொஞ்சமாக ஊற்றிட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கலாம். நம்ம தேய்க்கும் போதே அதில் இருக்கக்கூடிய கரை எல்லாம் போகிறது நாமளே பார்க்க முடியும். இப்போ பார்த்தோன்னா முதல்ல அந்த பாத்திரத்தில் நிறைய கரை படிஞ்சிருந்தது. நம்ம தேய்க்க தேய்க்க அந்த கரையெல்லாம் கருப்பு கருப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். நார்மலாக நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுற சோப்பு வச்சு க்ளீன் பண்ணால் இந்த அளவுக்கு நமக்கு க்ளீன் ஆகி கிடைக்காது. இப்போ ரொம்ப சூப்பராக நமக்கு பாத்திரம் க்ளீன் ஆகி கிடச்சிருக்குது. இப்போ நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஜக்கு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஜக்கில் ஒரு டீஸ்பூனுக்கு நாம் எடுத்து வச்சதை இந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாங்க. கூடவே நம்ம பாத்ரூம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய எந்த லிக்விட் வேணும் சேர்த்துக்கலாம், அல்லது துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஹார்பிக் ஊற்றிருக்கிறேன், ஒரு டீஸ்பூனுக்கு இருக்கும். இப்போ இந்த ஸ்பூன் வச்சு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம பாத்ரூம் சுவரை பார்த்துக்கலாம். இந்த பாத்ரூமில் நிறையவே உப்புக்கரை படிஞ்சிருக்குது. இந்த அளவுக்கு உப்புக்கரை படிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி அதை கழுவாமல் போகவே போகாது. ஆனால் ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் ஒரு பாட்டில் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பாட்டில் இருக்கக்கூடிய இந்த மூடியை மட்டும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாங்க. மூடி மட்டும் நான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்க்ரப்பர் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த ஸ்க்ரப்பரை இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. இந்த பாட்டில் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இந்த ஸ்க்ரப்பரை வச்சாச்சு. அதே சமயத்தில் ஒரு சைடு ஃபுல்லாக கவர் ஆகியிருக்கும், இன்னர் சைடு கவர் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை இதுக்கு மேலே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூனுக்கு நம்ம தேய்ச்சி விட்டுக்கணும். இதில் நம்ம ஹார்பிக் சேர்த்துருக்கிறதால நம்ம கை எதுவுமே தொடக்கூடாது. அதை வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மூடி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மூடியை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதும், ரொம்ப அழகாக க்ளீன் ஆகும். அதே சமயத்தில் நாம் செஞ்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. இவ்வளோ உப்புக்கரை படிஞ்சிருக்கக்கூடிய இந்த பாத்ரூம் டைல்ஸ் இருக்கக்கூடிய கரையெல்லாம் போகும்போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். பாத்ரூமில் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் ரொம்ப கரி பிடிச்சிருக்கிற பாத்திரங்களை கூட ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அவிஞ்சு போன எலுமிச்சை பழங்கள் இருந்ததுன்னா அதை நல்லா அரைச்சிட்டு இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாவே போதும். எப்போ வேணாலும் டக்குன்னு எடுத்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for watching friends.